ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து கடக ராசி நேயர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய மந்திரம் என்னன்னு பார்த்தா ஓம் ராதா கிருஷ்ணாய நமக. ஓம் ராதா கிருஷ்ணாய நமக உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்க எத்தனை தடவை வேணாலும் எப்போ வேணாலும் சாண்ட் பண்ணுங்க. ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு புது ஒர்க் பண்ண போறீங்க, ஒரு புது பர்சனை வந்து மீட் பண்ண போறீங்க, இல்ல வந்து கல்யாணத்துக்காக வந்து பார்க்க போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல வந்து நீங்க எங்கேயாவது வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த இடத்துல போனா அங்க ஏதோ வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கும், நம்ம வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு ப பயம், படபடப்பு இந்த மாதிரி டைம்லாம் இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல நீங்க ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணிட்டு நீங்க போங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபிளா பிளஸ்டா வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்ப நீங்க வேலைக்காக வந்து போறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து சாண்ட் பண்ணுங்க. நீங்க டெய்லியுமே இது ஒரு உங்களோட பேட்டர்ன், லைஃப் பேட்டர்ன்ல இது எப்பவுமே வச்சுக்கோங்க கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து. ஸோ இது டெய்லியுமே காலையில ஒரு கொஞ்ச நேரம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸோ, பெரிய கால்குலேஷன் கிடையாது, நான் மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸாவது சொல்லுங்கன்னு சொல்றேன். அதுவும் வந்து நீங்க சொல்ற அந்த வைப்ரேஷன் நீங்க சொல்லணும், வாய் விட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க, சாண்ட் பண்ணுங்க. இல்ல காலையில குளிச்சுட்டு கிளம்பி வெளியே போறீங்க அப்படின்னா நீங்க உங்களோட பூஜை ஷெல்ஃபுக்கு பக்கத்துல நின்று இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா உங்களோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்பவே பிளஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ கடகராசிக்காரர்கள் வந்து உங்களுக்கு வேலை ரீதியா பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு வந்து டிலே ஆகுது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, இல்ல ஒரு பக்கம் பெர்மனண்டா இருக்க முடியல, அடிக்கடி வந்து ஏழு எட்டு மாசத்துல வந்து வேலை மாறிட்டே இருக்கு, நிக்க தங்க முடியல அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து இந்த ரெமிடி பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ நீங்க உங்களுக்கு வேலை ரீதியா என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க குரு பகவானோட வழிபாடு, குரு பகவானுக்கும் உண்டான பரிகாரங்கள் பண்றப்போ உங்களுக்கு வேலைகள்ல பிரச்சனை இருக்காது. ஏன்னா கடகத்தோட ஆறாவது இடம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு வரும். தனுசுவோட அதிபதி என்னன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் வருவாரு. அப்போ நம்ம டைரக்டா உங்களோட வேலை ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து தடங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு நீங்க குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பரிகாரம் நீங்க பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எந்த கோயில் வேணாலும் இருக்கட்டும், அந்த கோயிலுக்கு வெளியே யாராவது வந்து புவர் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழைப்பழம் எல்லோ கலர்ல, வாழைப்பழம்லயும் வந்து சிகப்பு வாழைப்பழம் அதெல்லாம் இருக்குல்ல, எல்லோ கலர் பனானாவை நீங்க வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இது ஒரு ரொட்டீனா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பனானா வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு வாழைப்பழம் வந்து வாங்கி கொடுக்கறது ஒரு ரொட்டீனாவே வச்சுக்கோங்க. அப்படி பண்றப்போ உங்களுக்கு குரு பகவானோட பிளெஸிங்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அப்ப வேலை ரீதியான தடங்கல்கள் வந்து தீரும். அதே மாதிரி பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா ஸ்ட்ராங்கா அமையும். அதே மாதிரி சப்போஸ் இது இது பண்றது இது ரொம்ப ஈஸியான ரெமெடி. நான் இங்க உங்களுக்கு சொல்றது எல்லாமே ரொம்ப ஈஸியா நீங்க டே டு டே லைஃப்ல ஃபாலோ பண்ணணுன்றதான். ஸோ அதே வந்து நீங்க இன்னும் சூப்பரா பண்ணணும் உங்களோட பரிகாரத்தை அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து ஆஹ் மஞ்ச பருப்பு வந்து தானம் பண்ணலாம். இல்ல வந்து நீங்க ஒரு லட்டு நீங்க வீட்டுல செஞ்சு அந்த லட்டு வந்து கொண்டுட்டு போய் வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது கோயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் நீங்க கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரசாதம் மாதிரி அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க கொடுக்குறப்போ வேலை ரீதியான தடங்கல்கள்லாம் வந்து நீங்க உங்களுக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் உங்களோட வேலையில உங்களை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கும் சூப்பரான ரெமிடியா இருக்கும். Thank you.